என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் சத்குருவானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று குருவாரம் வியாழக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது இன்று கடந்த ஒரு வாரமாக நம்ம பல பேரை சந்தித்தோம். அவர்கள் எல்லோருக்கும் பாருங்க, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பிரச்சனை. அதாவது மனப்பலம் குறைந்து போயிட்டு, அதாவது ஆன்ம சக்தி குறைந்து போயிட்டு. ஆன்ம பலம் குறையும் போது ஒரு ஆளுக்கும் பல்தரப்பட்ட பிரச்சனைகள், துன்பங்கள், வேதனைகள் வரும். இக்கலியுகத்தில் அதை விட பெரிய தாக்கங்கள் உண்டாவதற்கு இயற்கை சீற்றங்கள், நோய், சொல்லனா துயரங்கள், வேதனைகள் ஏற்படுறதுக்கு நம்மெல்லாம் கடந்த 20 ஆண்டுகளாக இதை பற்றி நாங்கள்லாம் உபதேசம் பண்ணி கொண்டு வரோம். என்னென்னு சொன்னால் ஆன்மீக பலம், அதாவது கலியுகத்தில் தர்மம் குறைந்து விட்டது. அப்படி தர்மம் குறையும் போது மக்கள் உலகத்தில் சமநிலை இழக்கும் போது, அதாவது மனிதனுக்குள்ள சமநிலை இழக்கும் போது அவனுக்குள்ள பலதரப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி உலகத்தில் சமநிலை இழக்கும் போது பலதரப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கு உதாரணம், நாங்கள்லாம் ஒரு 2 கிழமைக்கு முதல் உபதேசம் பண்ண சிவபெருமானுக்கு கல்யாணம் நடக்கும்போது எல்லா ரிஷிகளும் சித்தர்களும் யோகிகளும் எல்லோரும் ஒரு பக்கம் வந்த உடனே உலகத்தில் சமநிலை குறைந்து ஒரு பக்கம் உயர்ந்து ஒரு பக்கம் குறைவாக இருக்கும்போது எல்லோரும் நாரதர் மகரிஷிலிருந்து எல்லோரும் கேட்டார்கள், இப்படி சமநிலை இல்லாமல் இருக்கு, இதுக்கு என்ன செய்கிற சுவாமி என்று சொல்லி நாரதர் கேட்கும்போது அவர் அகஸ்தியர் அனுப்புனார். இதை நான் இப்போ கடந்த 2-3 கிழமைக்கு முதல்ல உங்களுக்கு உபதேசம் பண்ணிருக்கேன். அப்படி அவர் அனுப்பும்போது நாரதருக்கு ஒரு சிரிப்பு வந்துதான். ஏனென்றால் அகஸ்தியர் ஒரு குள்ள முனி, இவரை அனுப்பி எப்படி நீங்கள் சமநிலை பெற அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சிரிப்பு வந்தார். உடனே அவர் அகஸ்திய மாமரசு கேட்டார், நான் அப்படி போனால் சுவாமி உங்களுடைய கல்யாணத்தை எப்படி பார்க்குற, அந்த கல்யாண திருக்கோல காட்சியை அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, அங்கு நான் உங்களுக்கு இந்த கல்யாண திருக்கோல காட்சியை அங்கே காண்பிப்பேன் என்று சொல்லி முதல் பாருங்க அந்த டிவியை அவருக்கு காட்டின, அதாவது அவருடைய புருவ மத்தியில் அந்த மனசில் காட்டின அகஸ்தியர் தான் முதல்ல பார்த்தவர்.
அப்படி அங்கே பொதிகை மலையில் அவர் போயிருக்கும் போது சரியாக சமணம் ஆயிட்டான். அப்போ இதிலிருந்து நாங்கள் ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்று நாங்கள் அறிய என்னன்னு சொன்னால், எங்களுக்கு சமநிலை குறைந்து நாங்கள்லாம் வரும்போது ஏதோ ஒரு பிரச்சனை, வாழ்க்கையில் வாழ முடியாத ஒரு பிரச்சனை, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பிரச்சனை. இப்பெல்லாம் பாருங்கள், என்னட்ட சந்தித்தவர்கள்லாம் நித்திர வருதில்லை, அப்படித்தான் கூட பிரச்சனை. நேற்றும் ஒரு ஆட்கள் சந்தித்தார்கள், அதுக்கு முதல் பாருங்க அப்படி சந்தித்தவர்கள்லாம் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பிரச்சனை. அப்படி வரும்போது நாங்கள்லாம் ஒரு பிரச்சனையாக தான் வந்த, நாங்கள்லாம் ஒரு சுயநலமாக தான் வந்திருக்கிறோம். நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும், ஏன்னா எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்தோம். ஆனால் சாமி பாருங்கள், உலக பிரச்சனை, உலகத்தில் சமாதானம், சாந்தி, சமாதானம் சமநிலையாக்குவதற்காக வழிகாட்டுறார் அப்படின்னு சொல்லி ஒருவரும் வரல. இதில் ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இறைவன் எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்து எங்களுக்கு அனுப்பியிருக்கிறார் அப்படின்னா எங்களுக்குள்ள இறைவன் பக்கத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த இறைவன் பக்கத்தில் இருக்கும்போது எங்களை பாருங்க, பொதுநலமாக நாங்கள் சோதிக்க அந்த யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இறைவன் நினைத்து எங்களுக்கு என்னன்னா, எங்களுக்கு ஒரு துன்பத்தை கொடுத்து அந்த துன்பத்தின் வழியாக நாங்கள் சமநிலை பெறுவதற்காக எங்களுக்கெல்லாம் ஒரு வேலையும் சரியாக செய்ய முடியாத அளவுக்கு எங்களுக்கு ஆன்ம பலம் குறைந்திருக்கும் போது பலதரப்பட்ட பிரச்சனையாக தான் நாங்கள் வந்தோம். அப்படி வரும்போது பாருங்க, ஒரு குரு சொல்கிற மாதிரி நாங்கள் சரியாக தவம் பண்ணி பயிற்சி பண்ணி இந்த எண்ண ஓட்டங்கள் பாருங்கள், பயிற்சி பண்ணும்போது எண்ண ஓட்டங்கள் அப்புறம் 1000 எண்ண ஓட்டங்கள் வந்தால் அப்படியே குறைஞ்சி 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 வந்து பாருங்கள், அப்படி குறையும் போது உலகத்தில் எண்ணின மாதிரியே வாழக்கூடிய ஒரு வழியை நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லி நம்ம சித்தர்கள் யோகிகள் காட்டியிருக்கிறார்கள். அதை சரியாக நீங்கள் பயிற்சி பண்ணி வாரவர்கள் பாருங்கள், நாங்கள் ஒரு பிரச்சனை துன்பங்களாக வரும்போது அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும் என்பதற்காக பாருங்கள், குரு சொல்கிற மாதிரி கேட்டு வரும்போது பிரச்சனையிலிருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். அப்படி பிரச்சனையிலிருந்து வெளியே வராமல் இருந்தால் நாங்கள் வரமாட்டோம். ஏன்னா நாங்கள் சுயநலமாக தான் வந்தோம், நாங்கள் பொதுநலமாக வரே இல்லை. நாங்கள் ஒருவரும் சொல்லையெல்லாம் நாங்கள் பொதுநலமாக சாமி மக்கள் உலகத்தில் சமத்துவமாக வாழணும் எல்லாரும் அப்படின்னு சொல்லி வர இல்லை. அப்போ நாங்கள் வந்து பாருங்க, அந்த ஒரு தாகம், அதான் வந்து எங்களோட பிரச்சனை போகணும். இப்போ நாங்கள்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்னா எங்களுக்கு நோவு இருந்தால் மட்டும்தான் போவோம், சும்மா நேரத்தில் போய் நாங்கள் பார்க்க மாட்டோம். அப்படி பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு அவ்வளவு நோவு வராது, ஏன்னா அங்கே வர்ற வேதனை நமக்கு தெரியும். அதே மாதிரி நாங்கள் வந்து இப்படி வந்து சேரும்போது ஒவ்வொரு ஆளுக்கும் பலதரப்பட்ட பிரச்சனை சொல்லும் போது என்னன்னு சொன்னால், எங்களுக்கு இருக்கிற மாதிரி பலதரப்பட்ட பேருக்கும் பிரச்சனை இருக்கின்ற எண்ணம் வரும்போது அதிகமான பிரச்சனைகள் எங்களுக்கு வெளியே வந்துடும். ஏன்னா எங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் வந்த நாங்க இந்த உலகத்துல வாழ்ற எல்லோருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. அப்படி வரும்போது பாருங்க, எங்களுக்கு பிரச்சனைகள் பாருங்க சரியா தீர்வு அடையும் போது சமத்துவமான நிலை அடைகிறோம், சமநிலை அடைகிறோம். இதுல இருந்து நம்ம கண்டுபிடிக்கலாம் என்னன்னா, நாங்க ஆன்ம பலம் இல்லாதனால, அதாவது மனசக்தி குறைஞ்சதால சமநிலை இழந்து நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு பாருங்க உதாரணம், ஒரு சயின்ஸில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்லி நியூட்டன் சொல்லியிருக்கார். புறவிசைகள் தாக்கும் போது ஓய்வில் இருக்கிற பொருள் விசை பலமா இருந்தால் புறவிசைகிற தாக்கத்துக்கு ஈடு கொடுக்காம தன்னுடைய விசைக்கு ஏற்ற மாதிரி தான் இயங்குவார். ஆனா புறவிசைகள் தாக்கும் போது ஓய்வில் இருக்கிற பொருளுக்கு விசை காணாத பட்சத்தில் என்னன்னா வெளியிலிருந்து வார விசை இத தன்மையா தான் இயங்குவார். அந்த வெளியிலிருந்து வார பாருங்க அந்த விசையில தன்மையா இயங்கும் போது பாருங்க, அவருக்கு இயங்கும் போது அவருடைய சுய தன்மையிலிருந்து அவர் என்ன சொன்னார், அவர் அவருடைய சுயதன்மையை மறந்து சக்தி குறைஞ்சதால பாருங்க அவருடைய சுயதன்மையில புறவிசைக்கு ஏற்ற மாதிரி இயங்கித்தான் அந்த கர்மாக்களை செய்கிறார். ஆனால் அந்த கர்மாக்கள் புறவிசைகிற கர்மாக்கள் என்று அவருக்கு தெரியாது, தன்னுடைய பாருங்க விசை என்று தான் அவர் நினைக்கிறார். அதே மாதிரி இன்று பாருங்க, நாங்க ஆன்ம பலம் குறைந்த பிறகு வெளியிலிருந்து வர புறவிசைக்கு ஏற்ற மாதிரி இயங்கி புறவிசைகிற செயலைத்தான் நாங்க செய்து கொண்டிருக்கோம். அப்ப அந்த புறவிசைகிற செயலை செய்யும் போது எங்களுடைய பாருங்க என்ன எங்களுடைய செயல்தான் என்று செய்யும் போது என்ன சொன்னா நாங்க உலகத்துல வாழ முடியாது. ஏன்னு சொன்னா உலகத்துல பாருங்க வேப்ப மரம் அப்படி என்று சொன்னா வேப்பங்காய் தான் காய்க்கணும். இந்த வேப்ப மரம் பாருங்க என்னட்ட கசப்பா இருக்கு, மாமரம் தான் பாருங்க எல்லோரும் போறாங்க, மாமரம் மாதிரி காய்க்க நாங்க ஆரம்பிச்சா அவருடைய தன்னுடைய பாருங்க என்ன வேலையை செய்யலாமா, காய்க்கல செத்தே போய்த்துருவார் பாருங்க. அப்ப தன்னுடைய பாருங்க வேலையைத்தான் நாங்க செய்தா மட்டும்தான் எங்களுக்கு வெளியில இருந்து வரலாம். இப்ப நாங்க பாருங்க புற விசைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஆள் மாதிரி அவங்க மாதிரி இவங்க மாதிரி நாங்க வாழணும். இல்லாட்டி வெளியிலிருந்து வர மனப்பலம் குறையும் போது அந்த எண்ண அலைகள் வந்து தாக்கும் போது அந்த விசைக்கு ஏற்ற மாதிரி நாங்க இயங்குறதால பாருங்க இப்ப நாங்க என்னதான் வேலை செய்தாலும் சந்தோஷமா இல்லை. ஏன்னா எங்களுடைய நாங்க செயலை நாங்க செய்யவில்லை. அப்ப எங்களுடைய பாருங்க செயலை நாங்க செய்யறோம்னா அந்த செயலை விருப்பமா செய்வோம் நாங்க. அந்த விருப்பமா செய்யும் போது பாருங்க எங்களுக்கு மனதுல சந்தோஷம் வரும்னு சொன்னா அந்த விருப்பமா செய்யற விஷயத்தால பாருங்க எங்களுக்கு சந்தோஷம் வரும்னா அதுதான் எங்களுடைய வேலை. அந்த வேலையால பாருங்க எங்களுக்கு நன்மையா இருக்கும், பிறருக்கும் பாருங்க இந்த உலகத்துக்கும் நன்மையா இருக்கும். இதைத்தான் பாருங்க ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லிக்காண்டா, சிக்கி முக்கி கல்லு கற்பகோடி காலம் பாருங்க தண்ணீருக்குள்ள வாழ்ந்தாலும் அதனுடைய அசல் தன்மை நெருப்பு வரும். அதை எடுத்து பாருங்க வெளியில போட்டு இரும்பு கம்பியால் அடிச்சா அதனுடைய அசல் பாருங்க நெருப்பு தன்மை வரும்.
அது கற்பகோடி காலம் தண்ணீருக்குள்ள வாழும். நான் இதை பல முறை சொல்லிக்கிறேன். நீங்க தியானம் பண்றத பண்ணாதனால, சரியா பயிற்சி பண்ணாதனால உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்ல மாட்டீங்க. அதனால தான் பிரச்சனையே கூட. அப்ப சிக்கி முக்கி கல்லு கற்பகோடி காலம் பாருங்க தண்ணீருக்குள்ள வாழ்ந்தாலும் அது வெளியில் எடுத்து போட்டு அடிச்ச உடனே பாருங்க அதனுடைய அசல் தன்மை மாறாது. நாங்க அசல் தன்மை மாறித்தோம் அப்படின்னு சொன்னா எங்களுக்கு பாருங்க பலம் குறைந்திருக்கிற மனசக்தி குறைஞ்சிருக்கிறதால இப்ப நமக்கு தெரியுது எங்களுடைய செயலை நாங்க செய்யவில்லை, வேறொரு செயலைத்தான் செய்யறதாலான எங்களுக்கு பாருங்க துன்பம் வேதனை நித்திர வருதில்லை. எங்களுக்கு பிள்ளைகளாலேயோ பாருங்க பல பல பழிகளாலோ எங்களால துன்பம் வந்து வாழ முடியாத அளவுக்கு சீரழிஞ்சு போறோம். இப்ப இந்த மனத்தை பாருங்க சரியாக்கினால் என்ன செய்யும்? மனத்தை சரியாக்கினால் வெளியில் சரியா வாழலாம். மனம் சரியில்லா இல்லாத காரணம்னா வெளியில பார்த்து பார்த்து நாங்க சரியில்லைன்னா அதை மாதிரிதான் வரணும் என்பதால நாங்க சீரழிஞ்சு போறோம். அப்ப நாங்க மனத்தை மாற்றினால் பாருங்க வெளியில் மாற்றம் உண்டாகும். அதனால தான் பாருங்க அண்டத்தில் இருக்க அனைத்தும் இந்த பிண்டத்தில் இருக்கு. அண்டத்தில் இருக்க அனைத்தும் பிண்டத்தில் இருக்கு. அண்டம் மாறினா பிண்டம் மாறும், பிண்டம் மாறினா பாருங்க அண்டம் மாறும். அப்ப நாங்க ஞானிகள் என்ன செய்தார்கள் பாருங்க, இந்த பிண்டத்துல ஏற்பட்ட துன்பத்தால அண்டத்துல மாற்றம் ஏற்படுது என்று சொல்லி எங்களை மட்டும் பாரு ஆறறிவு படைத்த மனிதனை இவர்களுக்கு உபதேசம் பண்ணி தவத்தின் மூலம் தவம் பண்ண வச்சு இவங்க செய்த கர்ம வினைகளை சமன் இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் இந்த உலகம் ரெண்டா பிரச்சனைகள், துன்பங்கள், பொருளாதார பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் என்ன? மனிதன் தான் பாருங்க. இவனுக்கு ஆறறிவு படைத்த இவனை பாருங்க மாற்றினால் அண்டத்தில் மாற்றம் ஏற்படும். அப்ப இவனை மாற்றும் போது அண்டத்தில் மாற்றம் ஏற்படும். பூமியில் பாருங்க இயற்கை சீற்றங்கள், துன்பங்கள், வேதனைகள், வறுமை வராம அவன் வாழ்வான். அன்று வாழ்ந்தவர்கள் பாருங்க 90 100 வயது வாழ்ந்தார்கள். சிறிய பாருங்க ஒரு வீட்டுல பெரிய இன்பத்தை அவர்கள் அனுபவிச்சார்கள். சிறிய வீட்டுல பாருங்க நிறைய பிள்ளைகள் பெற்று நிறைய சந்தோஷங்களை பெற்றார்கள். இப்ப பெரிய வீட்டுல சிறிய பிள்ளைகளை கொஞ்சம் பிள்ளைகளை பெற்று வாழ முடியாது. இன்றைக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லாருக்கும் நேரம் இல்லை பாருங்க, நித்திரை வருதில்லைன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? நாங்கள் சக்தி குறைஞ்சதால, மனசக்தி குறைஞ்சதால வெளியிலிருந்து வார விஷயங்களை பார்த்து அது மாதிரி வாழணும். இல்லாட்டி வெளியிலிருந்து வார பிறகு பிரச்சனைகள் பாருங்க எங்களை பூந்து வெளியில பார அழகுகள் அது இதெல்லாம் பார்த்து பாருங்க மயங்கி அதுக்கு பின்னால போறதால பாருங்க கொஞ்சம் சுகத்தால பாருங்க அதை நீடிச்சு வாழ முடியாம வேதனைப்பட்டு சீரழிஞ்சு போறோம். இதுதான் வாழ்க்கையில உண்மை. அப்ப அதுல இருந்து நாங்க வெளியே வரணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு குருவை நாங்க சரணடையணும். ஏன் அப்படின்னா கண்ணுக்கு தெரியுற இந்த உடம்புக்குள்ள கண்ணுக்கு தெரியாம தான் நாங்க செய்த பாவமும் இருக்கு, புண்ணியமும் இருக்கு.
கண்ணுக்கு தெரியும் உடம்புக்குள்ள பாருங்க, கண்ணுக்கு தெரியாம தான் நாங்க செய்த நல்வினையும் தீவினையும் இருக்கு. அதே மாதிரி பாருங்க, கண்ணுக்கு தெரியாம தான் கடவுளும் இருக்காரு. இந்த கண்ணுக்கு தெரிகிற பாருங்க, தெரிகிற உடம்புக்குள்ள கண்ணுக்கு தெரிய பாவம் எங்களுக்கு பாருங்க அறியிற இந்த உடல் தான். கண்ணுக்கு தெரிகிற உடல் தான் அறிவும். புண்ணியத்தையும் பாருங்க நல்லத்தையும் அறியிற இந்த உடல் தான் அறியும். கடவுள் தன்மையையும் இந்த உடல்ல தான் நாங்க அறியலாம். இதைத்தான் பாருங்க மாணிக்கவாசகர் சொல்லிக்கார் பாருங்க. என்ன மாணிக்கவாசகர் சொல்லி, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளான் என்று சொல்லியிருக்கார். இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளான். இந்த உலகத்துல இன்பம் துன்பம் ரெண்டும் இருக்க வேண்டாம். இன்பம் கூடுனா துன்பம் வரும். இன்பம் என்று கூட நாங்க நினைச்சு போனா பாருங்க அது துன்பமா வரும். துன்பத்தை பாருங்க நாங்க பொறுமையா இருந்தா இன்பம் வரும். இது ரெண்டும் மாறி மாறி வரும். இதனால் ஒரு நாளும் நீடிப்பதில்லை. நாங்க மாயையில பாருங்க என்ன செய்யணும், இது நீடிக்கும் என்று சொல்லி அந்த மாயையில பாருங்க இன்பத்தை நாங்க பெருசா அடுக்கும் போது அந்த இன்பம் கொஞ்ச நாள்ல எங்களை விட்டு போகல, துன்பம் வரும்போது அதை பாருங்க ஏற்றுக்கொள்ள முடியாதனால பாருங்க என்ன இது இன்பத்தை ஏற்றுக்கொள்ற மனம் நாங்க தான் செய்தண்டு துன்பத்தை ஏற்றுக்கொள்ளாதனால தான் துன்பத்தையே நாங்க திங்க் பண்ணி திங்க் பண்ணி இருக்கிறதால துன்பம் எங்களை விட்டு போவதில்லை. இன்பத்தை நாங்க பாருங்க திங்க் பண்ணாதனால அதை பாருங்க என்ன நாங்க ஏற்றுக்கொள்றதால கெதியா போறது நமக்கு அது மிச்ச நாள் இருந்தா போகுமா, நான் கெதியா போற மாதிரி இருக்கு. யோசிச்சு பாருங்க, நீங்க எல்லாம் களைப்பு வந்து நித்திரை நீங்க படுக்கையின் போது கெதியா விடிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் பாருங்க உங்களுக்கு பாருங்க நித்திரை வரலன்னு சொன்னா என்னடா விடியுது இல்லை, இப்ப 12 மணித்தியாலம் 24 மணித்தியாலம் ஆகுது என்று சொல்லி நமக்கு எண்ணம் வரும். ஏன்னு நான் ஏற்றுக்கொள்ளும் போது பாருங்க அது கெதியா நம்மளை போகுது, ஏற்றுக்கொள்ளாத போது அது எங்களை விட்டு போவதில்லைன்னு சொல்லி அதையே திங்க் பண்ணி பண்ணி இருக்கிறோம். அப்ப அந்த கண்ணுக்கு தெரிகிற உடலுக்குள்ள கண்ணுக்கு தெரியாம இருக்க கடவுளை காட்டுவதற்கு பாருங்க ஒரு குரு வேணும். இதுக்காக தான் சொன்னேன், குருவருள் இருந்தா இந்த இன்பத்தையும் துன்பத்தையும் இதுல மயங்கி கிடக்காத, இதை கடந்து உள்ளுக்குள்ள போனேன்டா இந்த இன்பத்தையும் துன்பம் மாறி மாறி உலகத்துக்கு வரும்போது அதை நீங்க பெருசா எடுக்காம வாழ்ந்து உன்னுடைய வாழ்க்கையை பாருங்க. 100-90 வயதுல பாருங்க எல்லா பிள்ளைகளோட எல்லாரோடையும் சந்தோஷமா இருந்து வாழ்க்கையில நீங்க பாருங்க போகும்போது பாருங்க என்ன சந்தோஷமா நீ போகும்போது உன்னை பார்த்து பல பேர் பாருங்க இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லி பல பேருக்கு நீ சொல்லிட்டு போறான். அப்படி ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். நாரதர் மகரிஷி பாருங்க ஒரு தரம் பாருங்க மகாவிஷ்ணு கேட்டாராம், இந்த உலகத்துல எத்தனையோ மகான்கள் ஞானிகள் எல்லாரும் வாராங்க உபதேசம் பண்ண, ஒருவருக்கும் விளங்குதே இல்லை, என்ன சாமி அப்படின்னு கேட்டார். அப்ப நாரதர் மகரிஷி கேட்டோடனே அவர் சொன்னார், மாயை அப்பா அப்படின்னு சொல்லி.
அப்ப உடனே பாருங்க, நீ பூலோகத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அவர் அனுப்புனார். அப்ப தண்ணி எடுத்து பாருங்க, தண்ணி எடுத்துட்டு போய் அப்படி எழும்புனாராம் பாருங்க, ஒரு வடிவான ஒரு பொம்பளை ஒன்று தண்ணிக்குள்ள இருந்து எழும்புனார். அவர் உலகத்துல அப்படி ஒரு பொம்பளையே பாருங்க பார்க்கவே இல்லை, அப்படியே மயங்கிட்டார். தண்ணி எடுக்க போனவர் அப்படியே மயங்கி பாருங்க, இது போல ஒன்றும் இல்லை அப்படி என்று பார்த்து எல்லாம் மயங்கி, இது போல ஒரு பேரழகிய வாழ்க்கையில நான் காணல, எத்தனையோ தடவை நான் பூலோகத்துக்கு வந்திருக்கேன், இப்படி ஒரு அழகை காணல அப்படின்ற பாருங்க மயங்கி அவர் அந்த அவர்கிட்ட கேட்டாங்க, என்ன கல்யாணம் கட்டுறியா அப்படின்னு சொல்லி. உடனே அவர் சொன்னா, நீ ஆண்டி கோலத்துல இருக்கியா, என்னங்க இது பண்ண போற பாருங்க, உனக்கு ஆண்டியா இருக்கியா, உனக்கு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, இது பண்ணி பாருங்க, எனக்கு பாருங்க என்ன நீ கூப்பிடுறா அப்படின்னு சொன்னார். பிறகு அதுக்கு பிறகு பாருங்க இது பண்ண உடனே மயங்கின உடனே பாருங்க அவர் அப்படியே மயங்கி அதுல மயங்கி அதுக்கு பிறகு பாருங்க அவங்க குடும்பம் நடத்தி ஒரு குடியில குடும்பம் நடத்த கூட வடிவான ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று பிறந்து, அந்த பொம்பளை பிள்ளை மாதிரி ஒருவரும் அழகில்லை. இவங்க அதுல பேரழகு, அதை விட பெரிய அழகு அந்த பொம்பளை மூத்த பிள்ளை. அதை பார்த்து அப்படியே இருக்கும்போது அடுத்த புள்ள பாருங்க ஒரு பொம்பளை புள்ள பிறந்தோம், அதுவும் பாருங்க பேரழகான பிள்ளை, அது ஒரு அழகு, அதுலயே ரயிச்சி அப்படியே கிடந்துட்டார். அதுக்கு பிறகு பாருங்க ஒரு பொடியம் பிறந்தாராம், அது அப்படியே ஒரு அழகு, அப்படியே வாழ்க்கை கடும், இதுதான் வாழ்க்கை சொர்க்கம் அப்படின்னு இருக்கும் போது பெரிய ஒரு வெள்ளம், இப்ப நம்ம எல்லாம் துபாயில வந்த மாதிரி பெரிய ஒரு வெள்ளம் வந்து குடியில அடிச்சுட்டு போகுது. அப்படி குடியில அப்படி அடிச்சுட்டு போகல பாருங்க, அந்த மனுஷி போறவன் அப்படி அடிச்சு, ஐயோ என்னுடைய அழகான ஒரு நாளும் காணாத, இப்படிதான் ராமானுஜர் அப்படி கூட பிடிச்சிட்டு வரக்குள்ளதான் அவருக்கு அவருடைய சிஷ்யம் பார்த்து அவர் குருவாங்க, இப்படி ஒரு அழகிய நான் பார்க்க என்னுடைய மனைவி இப்படி ஒரு மனைவி இப்படி போறாவே அப்படின்னு அடிச்சு அடிச்சு கத்துறாரு. அப்படியே கடல் அந்த வெள்ளம் அப்படியே கொண்டு போகுது. அப்படியே கொண்டு போய் போற திடீர்னு பின்னால் இருந்த பாருங்க தன் மகளையும் அப்படியே அடிச்சுட்டு போனோடனே அப்படியே அழுறாராம் அழுறாரா அப்படியே அழுறாரு. அப்படியே அழுது கொண்டு போகக்குள்ள பாருங்க பொடியனையும் போய் அடிச்சுட்டு போகக்குள்ள பொடியன் போய் ஒரு கட்டையில அப்படியே பாருங்க பிடிச்சிட்டு இருந்தாராம். அப்படியே என்னுடைய மகனே அப்பா அப்படின்னு சொல்லி அழுது அப்படி போகல கிட்ட போகல அந்த பொடியனையும் அப்படியே அடிச்சுட்டு போயிட்டான் பாருங்க. அப்படியே கத்தி கத்தி அடிச்சு அடிச்சு அப்படி படுக்கக்குள்ள பாருங்க மகாவிஷ்ணு வந்து பாருங்க கையை வைக்கிறாரா, நாரதா எங்கப்பா தண்ணி அப்படின்னு. இல்ல யோசிச்சு பாருங்க. அவர் கேட்டது மாயை என்றா என்ன அப்படின்னு கேட்டார். இதுதான் பெரிய மாயை போல. நாங்க எத்தனையோ பாருங்க மகான்கள் ஞானிகள் சித்தர்கள் நானே ராமராகவும் கிருஷ்ணராகவும் அவதாரம் பண்ண பாருங்க, ஒருவருக்கும் விளங்கல் என்றா இதுதான் மாயை. கலியுகத்துல பாருங்க இது விளங்கவே மாட்டேன். 20 வருஷமாக பாருங்க கத்தி கத்தி உபதேசம் பண்றேன், பல அற்புதங்களை இந்த உலகத்துக்கு காட்டி கொண்டிருக்க பாருங்க. இன்னும் பாருங்க ஒரு ஆள் என்றாலும் சரியா வரல அப்படின்னு சொல்லி பாருங்க ஸ்ரீமன் நாராயணர் இருந்து எல்லோரும் பாருங்க வேதனை போறார் இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, இதுதான் மாயை.
உடனே பாருங்க, இப்ப கட்டி இப்படி பிடிச்சி பாருங்க அடிச்சாராம். அடிச்ச உடனே அப்பையும் கத்தி கொண்டிருக்கார், நாரதா இது இந்த உலகத்துக்கு வந்து அப்பா வா கத்தாத அப்படின்னு. அப்புறம் மாயை என்னத்தை கண்டாலும் விடாது பாருங்க, மயங்கிரும் பாருங்க. அப்படி ஒரு மாயை. இப்ப பாத்தீங்களா இந்த மாயை பாருங்க, இந்த மாயையும் நான் தான், மாதவனும் நான் தான் பாருங்க. இந்த மாயையை கடந்து மாதவனை காட்டுவதற்கு சமநிலை உண்டாக்குவதற்காகத்தான் நாங்கள் அடிக்கடிய பாருங்க எதை பற்றி பிடிப்பார் கண்டா பற்றி பிடிப்பார்கள். அந்த உருவத்துல அந்த தன்மையில பாருங்க காலத்துக்கு ஏற்றமாய் நாங்க அவதாரம் பண்ணி கொண்டு வரோம். ஆனால் இந்த மாயையில நீங்க சிக்குண்டிருக்கத்தனால் எங்களை அறிவதில்லை, எங்களை போன்றவர்களை பாருங்க நீங்க பூசிப்பதில்லை பாருங்க. இனி வரும் காலங்களில் சித்தர்கள், யோகிகள், மகான்கள் சன்னியாசிகளை மதிக்கவே மாட்டார்கள். அப்படி ஒரு காலம் வரும்போது பாருங்க கலியுகள் பாருங்க நெருங்கித்து அப்படின்னு சொல்லி பகவான் சொல்லியிருக்கார். அப்படி ஒரு வாழ்க்கை பாருங்க எங்களுக்கு பெரிய ஒரு வழி கிடைச்சிருக்கிறீங்கன்னா பகவானே இம்மண்ணில பாருங்க நடமாடி இயந்திரமான இந்த உலகத்துல பாருங்க, இயந்திரமான இந்த உலகத்துல பிஸியான உலகத்துல நேரம் இல்ல இல்ல இல்லைன்னு வாழ்க்கையை சீரழிஞ்சு போற இந்த உலகத்துல மிக இலகுவாக பாருங்க வெளியே வாரத்துக்குரிய மகா மந்திரம் காயத்ரி மந்திரம். மந்திரங்களின் நான் காயத்ரி என்று சொன்னா உனக்குள்ளதான் அப்பா நான் இருக்கிற உணர்வாக, உனக்குள்ள இருக்க உணர்வாக இருக்க என்னையும் மனிதன் நினைச்சு வாழ்ற. நீ நினைக்கும் போது அந்த நினைப்புக்குரிய நாங்க பாருங்க சக்தியை கொடுப்போம். நீ திருப்பி திருப்பி பாருங்க நினைக்கும் போது செயலுக்கு போகும்போது அந்த செயல் நன்மையோ தீமையோ அந்த செயலுடைய பலனை நீதான் அனுபவிக்கணும், நான் சாட்சியா இருப்பேன் அப்படியான்னு சொல்லி சாஸ்வதமா கூறிய பாருங்க இந்த பெரிய ஒரு உண்மையை இம்மண்ணுலகிலே ஸ்ரீமன் நாராயணன் பாருங்க காயத்ரி சித்தராக அவதாரம் பண்ணி இந்த மண் உலகத்தை காப்பாற்றுவதற்கு காட்டின பெரிய ஒரு மகா வழி நமக்கு கிடைச்சிருக்கு. அரிது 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 மாணவரா புறத்தல் அரிது, அதிலும் அரிது கூன் குருடு செவிடு போடு நீங்கி புறத்தல் அரிது. அதிலும் அரிது வரும் மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் இம்மண்ணிலே பாருங்க மகாவிஷ்ணு பாருங்க காயத்ரி சித்தராக அவதாரம் பண்ணின இம்மண்ணில நாங்க நடமாடும் மண்ணில பாருங்க நாங்க பிறந்திருக்கிறோம். அப்படின்னா பாருங்க யாருக்கும் அது புரியவில்லை என்று சொன்னா கடும் மாயையில வரப்போற துன்பங்கள்ல வேதனைப்படுவதென்று எண்ணியே நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறதால தான் இன்றைக்கு நாங்க பாருங்க இப்படி ஒரு வழியை நம்ம கிடைக்காமல் போய் கொண்டிருக்கேன்னு சொல்லித்தான் எல்லா ஞானிகள் இருந்து மகான்கள் இருந்து அடியேனும் பாருங்க மனவருத்தப்பட்டு கொண்டிருக்கோம்னா இந்த மக்கள் வேதனைப்படுவதை பார்க்க முடியாமத்தான் பாருங்க அடிக்கடி ஞானிகள் சித்தர்களும் மகான்களும் ஞானிகளும் வந்து கொண்டிருக்கிறார்கள், பல அவதாரங்களை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இனி என்றாலும் பாருங்க நாங்க கடவுளை நினைச்சு பயிற்சி பண்ணி பாருங்க எண்ணோட்டங்களை நிப்பாட்டி மனசக்தி பெற்று வாழும் வரை துன்பங்கள் வேதனைகள் இல்லாம குடும்பம் பிள்ளைகளோட சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு வழி நம்ம கிடைச்சிருக்கு பாருங்க. அதாவது இந்த துறவு என்பது எல்லாத்தையும் விட்டுத்து பாருங்க வேஷம் எல்லாம் போட்டு போற துறவு இல்லை.
உனக்குள்ள பாருங்க நீ செய்த கர்மாக்கள் இந்த பூமியில வாழ முடியாம இருக்க அந்த கர்மாக்களை துறந்து இப்பூலோகத்துல பாருங்க கடவுளா வாழு அப்படின்னு சொல்லிதான் வழிகாட்டி போனார்களே ஒழிய துறவு வேண்டிய ஏன்னா உண்டையும் விட்டுட்டு போகல. இங்க என்னத்தை விடுற நாங்க வரக்குள்ள என்னத்தை கொண்டு வந்தா தானே விடணும். நல்லா யோசிச்சு பாருங்க. கொண்டு வந்தா தான் நீ விட்டுட்டு வாழணும். நீ ஒன்னும் கொண்டு வரலப்பா. நீ வரும்போது வரும் முதலே உனக்குரிய எல்லா சாப்பாடும் படைச்சிட்டிக்கன். நீ இங்க வரும்போது 20 வயதுல உனக்கு பாருங்க என்ன என்ன திருமண ஆசை வரும் என்று அப்பவே உனக்குரிய எல்லாத்தையும் படைச்சிருக்க பாருங்க. என்னென்ன ஆசைகள் வருமோ அதெல்லாம் படைச்சிருந்தும் நீ ஏன் அதை கொண்டு சரியா வாழ முடியாது, உனக்குத்தானே ஆறறிவு படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி எங்களை ஞாபகப்படுத்துறதுக்காக அடிக்கடி பாருங்க வந்து கொண்டிருக்கிறார்கள். அடிக்க அடிக்க அம்மியின் நகருமாம். ஆனா நாங்க 20 வருஷமா அடிக்கிறேன் யாரும் நகரவே இல்லைன்னு சொன்னா பாருங்க எவ்வளவு பாவம் நாங்க செய்திருக்கோம் அப்படின்னு சிந்திச்சு பாருங்க. இரவைக்கு போய் சிந்திச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில பாருங்க, இதுவரை நீங்க பூலோகத்துல போய் எப்புறவி கிடைச்சாலும் கிடைக்காத இப்புறவியில் கிடைக்காத ஒரு பெரிய ஒரு இது கிடைச்சிருக்கு மிக லேசாக. நீங்க எங்க போனாலும் பாருங்க இறைவனுடைய அருளை இப்படி நேரடியா பெறக்கூடிய வழி உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா கடந்த பல பாருங்க ஆண்டுகளாக பாருங்க இங்க வந்தவர்கள் எல்லாம் பலதரப்பட்ட வேதனையா வந்தார்கள். அந்த வேதனை முடிஞ்ச உடனே பாருங்க பலன் குறைஞ்ச உடனே அவர்களுக்குள்ள ஆவி புகுந்து அவங்க மாறித்தான் போனார்கள் ஒழிய யாரும் பாருங்க அதை தொடர்ச்சியா பாருங்க அதிலிருந்து வழிய வரல. சிந்திச்சு பாருங்க செயலாற்றுங்கள் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்றாய். இனியும் நாங்க வருங்காலத்திலே பாருங்க நிகழ்காலத்தில் வரப்போற காலத்துல சரியா வாழணும், எங்களுக்கு துன்பங்கள் நோய் இல்லாம சரியா வாழணும் அப்படின்னா இதை சிந்தித்து பாருங்க சரியா நடந்தோம்னு சொன்னா பாருங்க வாழ்க்கையில வெற்றிகரமாக நாங்க வாழலாம். என் குருநாதர் ஆசீர்வாதம். எல்லோரும் நல்லா இருக்கு.
सम्भवामि युगे युगे, सम्भवामि युगे युगे, सम्भवामि युगे युगे।